சாமி சரணம். நம்முடைய ஆலயத்தை பற்றிய ஒரு முகவரி: விழுப்புரம் மாவட்டம் அனந்தபுரம். அனந்தபுரத்தில் உமையாள்புரம் வீதியில் தான் நம்ம ஆலயம் இருக்குது. நம்ம ஆலயத்தில் தினசரி பூஜைகள் நடைபெறும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஆணி பாதரட்சி மேலே நின்று சாமி சத்திய அருள்வாக்கு கொடுப்பாரு. ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமி தினத்தில் கத்தி மேலே ஏறி நின்று அப்பன் கருப்பண்ணசாமி சத்திய அருள்வாக்கு கொடுப்பாரு. அன்றைய தினத்தில் அன்னதானம் மிக சிறப்பாக நடக்கும். அப்போ நிறைய பக்தர்கள் வேண்டி கொண்டு அவங்க அன்னதானம் கொண்டு வருவாங்க. நம்முடைய ஆலயம் சார்பாகவும் அன்னதானம் நடக்கும். மிக சிறப்பான முறையில் அதை வந்து ஐயாவே முன்னிலைப்படுத்தி நமக்கு அதை நடத்தி கொடுப்பாரு. இங்கே அருள்வாக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா காணிக்கை அப்படின்றது வந்து நியமித்தது கிடையாது, நிபந்தனை கிடையாது. மக்கள் விருப்பப்படி தான். அவரை மனசார நினச்சி ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து அவங்க 21 உடன்பிறப்பை மையப்படுத்தி 21 ரூபாய் படி கட்டணும். இதுதான் வந்து எங்கள் ஆலயத்துடைய ஆதியிலிருந்து ஒரு வழிபாடு. அதை தான் நம்ம அப்படியே கடைப்பிடிச்சிட்டு வரோம். மற்றபடி குரு காணிக்கைன்றது அவங்க விருப்பப்பட்டது வைப்பாங்க. அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி வைப்பாங்க. 51, 101, 21, அவங்க கையில் என்ன இருக்கோ அது கட்டளை. அது கட்டளை கிடையாது, கட்டணமும் கிடையாது. அது அவங்க விருப்பம்தான், பக்தர்களோட விருப்பம்தான். ஏன்னா இன்றைக்கி ஐயாவுடைய அருளால் நல்ல ஒரு தெளிவான நமக்கு ஒரு நல்ல பாதையை அமைச்சு கொடுத்துருக்கிறார் அந்த தெய்வம். அவர் நம்ம கூட இருக்கும்போது அந்த காசு, பணம், செல்வாக்கு, பேர், புகழ் அதெல்லாம் நமக்கு தேவையில்லைன்னு எனக்கு தோணுது. இது கடைசி வரைக்கும் இது தொடரணும், கடைசி வரைக்கும் அவர் கூட நம்ம கூட இருக்கணுன்றது தான் நம்முடைய ஆசை. அது எப்பவுமே அந்த அந்த ஆசையை, அந்த எண்ணத்தை கருப்பசாமி கடைசி வரைக்கும் எனக்கு கொடுக்கணுன்றது தான் நான் வேண்டிக்கிறேன். இந்த நேரத்தில் இந்த உடலில் உயிர் இருக்கிற வரைக்கும் அவருடைய அருளால் நான் பேசுகிறேன். அவருடைய அருளால் எல்லாம் நடந்துகிட்ருக்கு. அப்படி இருக்கும்போது முழுக்க முழுக்க எல்லா புகழுமே கருப்பசாமிக்கு தான். நான் ஒரு சிறு கருவியாக இருப்பேன். இந்த உடலில் உயிர் இருக்கிற வரைக்கும் அவருடைய பிள்ளையாகவும் நம்மளால் முடிந்து ஒரு 4 பேருக்கு ஒரு சேவையும் நம்ம செஞ்சுட்டு போகணும். அதான் என்னுடைய ஆசை. இதுக்கு ஒத்துழைப்பு தரக்கூடிய ஆனந்த கருப்பண்ண சுவாமி பக்த சொந்தங்கள், உலகெங்கும் இருக்கக்கூடிய கருப்பசாமி வாரிசுகள், பொதுமக்கள் எல்லாருக்கும் இந்த நேரத்தில் இந்த ஆலயம் உருவாவதற்கு காரணமாக இருந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், இந்த ஆலயத்தில் ஆரம்பத்திலிருந்து தொண்டுகள் செய்து வர அத்தனை நல்லவங்களுக்கும், வெளியில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு தொண்டுகள் செய்யக்கூடிய பக்த உள்ளங்கள், நல்ல உள்ளங்கள், கருப்பசாமி அருளால் எல்லா வளங்களும் நலங்களும் பெற நான் மனசார வேண்டிக்கிறேன். சாமியே சரணம், கருப்பனே சரணம், குருவே சரணம்.